India Trichy மாவட்டம் தொட்டியம் தோளூர்பட்டி மஸ்கெலியா நுவரெலியாவைச் சேர்ந்த திரு சி ராசமணி கவுண்டர் அவர்கள் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று அதிகாலை இறைவனடி சேர்ந்தார். அன்னார் மஸ்கெலியா மௌசாகலை காலம் சென்றவர்களான சிக்கன் கவுண்டர் சிக்காயி தம்பதியினரின் மகனும் அக்கரப்பத்தனை ஹோம்வுட் காலம் சென்றவர்களான ராமன் பழனியம்மாள் தம்பதிகளின் அன்பு மருமகனும் பூரணம் அவர்களின் அன்பு கணவரும் சாந்தி சசிக்குமார் ஆகியோரது அன்பு தந்தையும் புவனேஸ்வரன் சுவர்ணதர்ஷினி ஆகியோரின் அன்பு மாமனாரும் பெருமாள் சோமசுந்தரம் லோகநாதன் லட்சுமணன் பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ராமானுஜம் சுந்தரலிங்கம் ராமச்சந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் காலம் சென்றவர்களான பெருமாள் பாப்பாம்மாள் ராஜு காலம் சென்ற சுசீலாதேவி ஆகியோரின் சம்பந்தியும் கிஷோபரன் அனுசுருதி சர்ஷாந்த் கவினா ஆகியோரின் அன்பு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.